அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். நிச்சயமாக இந்த ரமலான் நாம் உள தூய்மை அடைவதற்கும் இறைவனை நோக்கி நகர்வதற்குமான சிறந்த ரமலானாக இருக்க நம்ம நிறைய துவா செய்யறோம். இந்த லைவ் வழியாக உங்களை சந்திக்கிறதுல பெரிய சந்தோஷம். ரமலானினுடைய நோக்கம் என்னவாக இருக்குது? கடந்த ஆண்டு ரமலானில் இருந்தவர்கள் எவ்வளவோ பேரு இந்த ரமலானில் இல்லை. இந்த புனித ரமலானை அடைவதற்கான பெரிய பாக்கியத்தை, நுழைவதற்கான, இந்த ரமலானுக்குள்ள நுழைவதற்கான பெரிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்திருக்கான். எல்லா புகழும் இறைவனுக்கே. அவ்வளவு நன்றி உணர்வோடு இந்த ரமலானை நம்ம அணுகணும். கடந்த உம்ரா செஞ்சு முடிச்சுட்டு கடந்த மாதம் இங்க வரும் பொழுது ஒரு பெரிய சொத்தை நான் எடுத்துக்கிட்டு வந்தேன், ஒரு பெரிய சந்தோஷத்தை எடுத்துட்டு வந்தேன், ஒரு பெரிய பொக்கிஷத்தை எடுத்துக்கிட்டு வந்தேன். இறைவன் தந்த பெரிய அருட்கொடையை நான் எடுத்துக்கொண்டு வந்தேன். அல்ஹம்துலில்லா. நன்றி உணர்வோடு இருக்கக்கூடிய உள்ளம் இறைவன் பாதுகாத்துட்டான். நன்றி உணர்வு இல்லாத உள்ளம் இப்லீஸ் ரொம்ப ஈஸியா அட்டாக் பண்ணி ரொம்ப ஈஸியா அடையக்கூடிய ஒன்றாக ரொம்ப ஈஸியா இப்லீஸ் வந்து கடத்திட்டு போயிருவான். நன்றி உணர்வு இல்லாத உள்ளம். யாரெல்லாம் மிக மோசமான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக்கப்பட்டாங்களோ அவங்களோட வாழ்க்கையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அங்க இல்லாத ஒரு விஷயம் என்னன்னா நன்றி உணர்வு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மனிதர்கள் நன்றி செலுத்துவதில் மிக குறைவான தன்மை கொண்டவர்களாகவே இருக்கிறார். ரொம்ப கம்மியா தான் நன்றி செலுத்துறாங்க. நாம் ஒரு பெரிய வைராக்கியத்தோடு இந்த ரமலானுக்குள்ள நுழைவோம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் நன்றி செலுத்துவோம். அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிக்கிட்டே இருப்போம். முஃமின்களுடைய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க நடக்கிறது, சாப்பிடுறது, பாக்குறது, தூங்குறது, படிக்கிறது, எல்லா விஷயங்களும் சரி, அவங்க எந்த ஒரு அசைவாக இருந்தாலும் அதை அல்லாஹ்வோட கனெக்ட் பண்ணியே செய்வாங்க. அத்தனையும் அல்லாஹ்வுக்காகவே செய்வாங்க. அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சதா அது ஆயிரும். அவங்க என்ன செஞ்சாலும் அது அல்லாஹ்வோட கனெக்ட் பண்ணி அல்லாஹ்வுக்காகவே அப்படின்னு இருக்கிறதுனால அல்ஹம்துலில்லாஹ் நிச்சயமா அவங்களுடைய எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் பாதுகாத்துறான். ஆட்டோமேட்டிக்கா அவங்களுடைய உள்ளம் எல்லாத்துலயும் நன்றி உணர்வோடு இறைவன் தந்த அருட்கொடைகளை நினைச்சு நினைச்சு நன்றி செலுத்தக்கூடியதாக இருக்குது. இந்த ரமலான் அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியத்தை நமக்கு தரணும். இப்ப நாமும் நீங்களும் சந்தித்து பேசக்கூடிய இந்த விஷயம் அல்ஹம்துலில்லாஹ் நிறைய நன்றி செலுத்துறோம்.
நிறைய பேரு போன்ல என் கூட பேசும்போதும் சரி, நேர்ல பார்க்கும்போதும் சரி, அல்லது ஏதாவது ஒரு வாய்ஸ் நோட் போடும்போதும் சரி, இயற்கையாகவே அவங்களுக்கு ஒவ்வொரு சென்டென்ஸ்க்கு நடுவுலையும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்லி காமிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நம்ம வந்து ஒரு நல்ல உரைக்கு இணைஞ்சிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் பேசணும், அல்ஹம்துலில்லாஹ் நீங்களும் அதை கேட்கணும், அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரமலான்ல நம்ம எப்படி இணைஞ்சிருக்க போறோம், என்ன பிளான், என்ன ஷெட்யூல், என்ன செய்ய போறோம், என்ன சீரீஸ் பிளான் பண்றோம், என்ன நலத்திட்டங்கள் செய்ய போறோம், என்ன அமல்களை நோக்கி நகர்றதுக்கு இது வரைக்கும் பிளான் வச்சிருக்கோம் அப்படின்னு பேச போறோம். அல்ஹம்துலில்லாஹ், அவற்றோடெல்லாம் நீங்க இணைஞ்சிருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், இந்த ரமலான் நமக்கு நல்ல ரமலானா இருக்கணும். ஒரு உதாரணத்துக்காக இந்த ஒரு சின்ன போர்ஷனை நான் பேசி காமிச்சேன். அவங்களோட பேச்சு முழுக்க அல்ஹம்துலில்லாஹ் இருக்கும். இறைவனை நினைத்து இறைவனை நன்றி செலுத்தித்தான் அதை பேசுனாங்களா அப்படின்னு கேட்டா தெரியல. நான் சில பேருடைய விஷயங்களை அப்படி நான் ஃபாலோ பண்றேன். இன்ஷா அல்லாஹ் அப்படிங்கிறதும் அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிறதும் வார்த்தைக்கு வார்த்தை பேசக்கூடியவர்களாக சில பேர் இருக்காங்க. ஆனால் நோக்கம் நிறைவேறி இருக்கா, நிஜமாவே நன்றி உள்ளத்தோடு நன்றி உணர்வோடு தான் அதை சொல்றோமா அப்படின்னா ஒரு விதமான ஒரு பழக்கம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பழக்கம் ஆயிருச்சு அல்ஹம்துலில்லாஹ்ன்னு சொல்றது. இன்ஷா அல்லான்னு சொல்றது ஒரு விதமான பழக்கமாயிருச்சு. ஒரு மனிதரும் இன்னொரு மனிதரும் சந்திச்சுக்கிட்டா அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றது ஒரு பழக்கமாக ஆயிருச்சு. ஆனால் அதற்குள்ள இருக்கக்கூடிய நோக்கம், உயர்ந்த தன்மை, இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உங்களுக்கு உண்டாகட்டும் அப்படின்னு நம்ம உள்ளத்தோடு ஒரு பெரிய கருணை கனெக்ட் ஆனாதான் அவங்களுக்கு அதை நம்மளால சொல்ல முடியும். அப்படி நம்ம கருணை பொங்கி சந்தோஷமா அதை அவங்களுக்கு நம்ம துவாவாக்கி தர்றோமா அப்படின்னா பழகிருச்சு. ஆனா அதனுடைய நோக்கம் நிறைவடைந்திருக்கா அப்படின்னு கேட்கும்போது சில இடங்கள்ல பழகிருச்சு அப்படிங்கிறதோட நிக்குது. அதனால இந்த ரமலான்ல நம்ம ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொண்டு இந்த ரமலானுக்குள்ள நுழைவோம். நாம் நடப்பது, நிற்பது, தூங்குவது, சமைப்பது, படிப்பது, எழுதுவது, நம்ம நல்ல அமல்கள் செய்வது எல்லாமே, வீட்டுல இருந்து வெளியே போறது, பதிவாக்குறது, வர்றது எல்லாமே அல்லாவோட கனெக்ட் ஆகி கனெக்ட் ஆகி கனெக்ட் ஆகி அந்த அத்தனையும் அல்லாவுக்காக நினைச்சுக்கிட்டே இருப்போம். நம்முடைய உள்ளத்தை அப்படி அல்லாவுக்காக செய்யறேன், அல்லாவுக்காக தூங்குறேன், அல்லாவுக்காக எந்திரிக்கிறேன், அல்லாவுக்காக பேசுறேன், அல்லாவுக்காக சிரிக்கிறேன், அல்லாவுக்காக சாப்பிடுறேன், அல்லாவுக்காக இவங்களை சந்திக்கிறேன், அல்லாவுக்காக இதை பொறுத்துக்கிறேன், அல்லாவுக்காக இந்த செய்தி அனுப்புறேன், அல்லாவுக்காக இந்த போன் எடுத்து இதை பாக்குறேன், அல்லாவுக்காக இதை நான் வைக்கிறேன். ஒவ்வொரு விஷயத்தையும் கனெக்ட் பண்ணுவோம் அல்லாவுக்காக. நம்முடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் அல்லாவுக்காகங்கிறத இந்த ரமலான்ல நம்ம பிராக்டிஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத ரெண்டாவது வைராக்கியமா வைப்போம். முதல் வைராக்கியம் நன்றி உணர்வு.
அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கு தான். இன்னைக்கு வந்து இந்த காணொலியை பேசுவதற்கு இறைவன் பாக்கியத்தை தந்தான். அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு அடுத்த வேலைகள் செய்ய போறோம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கு தான். இதை இறைவன் செய்ய வைத்தான். அப்படி நன்றி உணர்வு பெருகும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நான் தான் அப்படிங்கிற உணர்வு அழிஞ்சு போகும். நான் யார் தெரியும்ல அப்படிங்கிற உணர்வு அழிஞ்சு போகும். என்னாலதான் எல்லாம் முடியும் அப்படிங்கிற உணர்வு அழிஞ்சு போகும். அப்ப எல்லாமே மேல அப்படின்னு இறைவன்ட்ட சரணாகதி அடைதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ஈஸியா அமைஞ்சு போயிடும். அதனால நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் அல்ஹம்துலில்லான்னு அல்லாவோட கனெக்ட் பண்ணுவோம். அது பழக்கமாயிடக்கூடாது, அது லட்சியமாகவும் அது நோக்கம் நிறைவடையக்கூடிய அல்ஹம்துலில்லா அப்படிங்கிற அருமையான அந்த வார்த்தைக்குள்ள இருக்க பரவசமும் அதன் வெளிச்சமும் அதை பிரயோகிச்சு பார்க்கும்போது தெரியும். பழக்கமாயிடக்கூடாது, அது வைராக்கியமாகட்டும். அதுக்கடுத்து ரெண்டாவது, நம்ம எது செஞ்சாலும் நம்ம அல்லாவுக்காக அப்படின்னு கனெக்ட் பண்ண போறோம். மூணாவது, இந்த ரமலான்ல நம்ம என்ன சீரீஸ் பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒவ்வொரு கடந்த நான் ஒரு 4 ரமலான்களை கடந்திருக்கேன்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே. இப்போ இந்த ரமலான்ல நம்ம என்ன சீரியஸ் பேசலாம், தொடர்ந்து 30 நாளும் அறிவோம் இஸ்லாம் அப்படிங்கிறதுல தொடங்கின என்னோட ரமலான் பயணம் இந்த 30 நாட்களும் என்ன பேச போறோம் அப்படின்னா, நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் ஒரு 4000 வீடியோ நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். 4000 வீடியோக்களை நம்ம தொடர்ந்து பதிவாக்கி, நான் மேடைகள்லையும் சொல்றேன், இன்னைக்கே ஷஹீத் அப்படிங்கிற பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் கருணை கொண்டு தந்தாலும் கூட நிச்சயமாக இந்த 4000 வீடியோக்களையும் நான் ஆவணப்படுத்தி வச்சுட்டு தான் போறேன். அதோடு சேர்த்து இந்த ரமலான்ல இன்னும் ஸ்பெஷலா நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு எடுக்கும்போது, வானமும் வான்மறையும் அப்படிங்கிற சீரீஸா எடுப்போம் அப்படின்னு நம்ம நியத்து வச்சிருக்கோம். தொடர்ந்து இந்த 30 நாட்களும் குர்ஆன், வானம், வான்மறை, வானத்திலிருந்து இறக்கப்பட்ட நம்முடைய வான்மறை, வானத்தை பற்றி அது என்னென்ன பேசுகிறது அப்படிங்கிற விஷயங்களை நம்ம ஆராய்ச்சி செய்ய போறோம். அதை பற்றி சிந்திக்க போறோம், அதை பற்றி சிலாகிக்க போறோம், அதை பகிர்ந்து கொள்ள போறோம். அதன் வழியே வல்ல ரஹ்மானோட இன்னும் இன்னும் நெருக்கமாக போறோம். அல்ஹம்துலில்லாஹ், நோக்கம் அதுதான் இல்லையா? நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி தந்தாங்களோ, இவ்வளவு அழகா அவங்களுக்கு கியாமத்து நாள் வரைக்கும் நடக்க போற எல்லா விஷயங்களையும் எல்லாம் காமிச்சு தந்துட்டான். அதுல ஒரு துளியாவது நமக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டா டவுட் தான். ஆனால் இறைவனிடம் கையேந்தி கேட்போம், எங்கள் நபிகளாருக்கு நீங்கள் தந்த ஞானத்தின் திறவுகோலை அவங்க வழியாக நாங்க கேட்கிறோம், அவங்க மீது கொண்ட பாசத்தின் பெயரால் கேட்கிறோம், யா அல்லாஹ் எங்களுக்கும் கொஞ்சம் திறந்து விடு அப்படின்னு. அதனால இந்த ரமலான்ல நம்ம வானமும் வான்மறையும் அப்படிங்கிற சீரீஸ்ல நம்ம இணைப்புல இருக்க போறோம். தொடர்ந்து அதை குறித்து பேச போறோம். அதுக்கப்புறம் குர்ஆன்ல இருக்கக்கூடிய தாவரங்கள், குரான்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தாவரங்கள், அதனுடைய மகத்துவங்கள், ஏன் குரான் இதை எடுத்து கையாண்டிருக்கு? குரான்ல ஒரு விஷயம் சொல்லப்படுதுன்னா அது சும்மா இல்லை. இப்ப அது என்ன காரணம், அதனுடைய மகத்துவங்கள் என்ன, அல்லாஹ் எதற்காக அதை நமக்கு சொல்றான் அப்படிங்கிற இன்னொரு சீரீஸ், குரானிக் பிளான்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற இன்னொரு சீரீஸ். ஃபஜ்ருக்கு ஒன்னா இஷாவுக்கு ஒன்னா நம்ம திட்டமிடுறோம். இந்த ரெண்டு பயணங்களோட நம்ம நிறைய எக்ஸ்பீரியன்ஸை நம்ம செய்ய போறோம். அதுக்கடுத்து நிறைய பிளான் பண்ணி வச்சிருக்கோம். பெண்கள் பாதுகாப்புக்காக நிறைய டாய்லெட் கட்டி கொடுக்கிற பணிகள், அதை தொடங்கி அதை ரமலான்லேயே திறந்து வைக்கணும் அப்படிங்கிற பணிகள், குறைஞ்சது ஒரு 15 டாய்லெட்ஸ் ஆவது கட்டி கொடுக்கணும் அப்படின்னு. அடுத்து ஒரு 3 வீடுகள் கட்டி கொடுக்கிற குடிசை வீடுகள், ரொம்ப மோசமான நிலையில இருந்த ஓட்டு வீடுகளை நல்ல கல் வீடுகளா மாத்தி நம்ம அந்த மண் சுவர் களிமண்ணை ஒட்டி ஒட்டி வச்சு சுவராக்குன வீடுகள் எவ்வளோ மோசமான நிலைமையில இருந்ததெல்லாம் பார்த்திருக்கோம். அதுல இருந்து ஒரு 3 வீடுகளை நம்ம கட்டி கொடுக்கணும் அப்படின்னு நியத்து வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் my family my sisters அப்படிங்கிற விதவை பெண்களுக்கான உதவித்தொகை, அதை அவங்களுக்கு இந்த ரமலான்ல இன்னும் சிறப்பாக நிறைய பேருக்கான உதவிகளாக நீட்டிச்சு தரணும் அப்படின்னு நியத்து வச்சிருக்கோம். அவங்களுக்கு தேவையான இந்த நோன்பு காலத்தினுடைய கிட், அந்த ஒரு மாசத்துக்கும் தேவையான கிட், அரிசி பருப்பு உள்ளிட்ட கிட்டை வந்து இந்த ஒரு மாசத்துக்கும் அவங்களுக்கு என்ன தரலாம் அப்படிங்கிற விஷயங்களை நியத்து வச்சிருக்கோம். சில பேருக்கான மருத்துவ உதவிகள், அதை செலக்டிவா எடுத்து அவங்களுக்கு அதை நீட்டிச்சு தரணும்னு நியத்து வச்சிருக்கோம். இப்படி பல்வேறு விதமான நலப்பணிகளை நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் கொண்ட பாசத்தினால், இறைவன் மீது கொண்ட நேசத்தினால் இந்த பணிகளை நம்ம செய்யணும்னு நியத்து வச்சிருக்கோம். நிறைய ஷெடியூல்ஸ் இருக்கு. அந்த எல்லாவற்றோடும் நீங்க இணைப்புல இருங்க. சாப்பாட்டுக்கு கவர் பண்ற ஒரு கவர் வீடியோ இன்னைக்கு தான் போட்டிருக்கேன். அந்த வீடியோல இருந்து ஒவ்வொரு விஷயமும் உங்களுடைய கவனத்துக்கு வரும். ஒரு அதை பார்சல் பண்ற ரப்பர் பேண்ட்ல இருந்து, அதை கொண்டு போய் கொடுக்குற ஆட்டோ செலவுல இருந்து ஒவ்வொரு விஷயமும் உங்களுடைய கவனத்துக்கு வரும். ஏதாவது ஒரு வகையில நன்மைக்கு முந்திக் கொள்ளக்கூடிய நாம் நிச்சயமாக இறைவன் அந்த கைடன்ஸ் நமக்கு தருவான். அந்த பணிகள்ல இணைந்து அவற்றை செய்வோம். ஒரு பக்கம் குரான், ஒரு பக்கம் தொழுகை, இன்னொரு பக்கம் நம்ம செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள், நிறைய ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டவர்களுக்கும் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் ஒரு பக்கம். இதெல்லாம் ரொம்ப சின்ன விஷயமா தான் நம்ம செய்ய முடியும். ஆனா அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா நம்ம செஞ்சிருவோம். அஹ்சனு அமலான்னு அல்லாஹ் குரான்ல சொல்றான்ல, எனக்கு ரொம்ப பிடிச்ச அழகான செயல்கள் அப்படின்னு. அந்த அழகான செயல்களா பார்த்து தேர்ந்தெடுத்து அல்லாஹ் நம்மளை செய்ய வைப்பான் அப்படின்னு நம்புறோம். அது போக நம்ம பசியாற்றும் திட்டம் தொடர்ந்து நூற்றுக்கணக்கான ஊர்கள்ல ஏழைகளுக்கு உணவு கொடுக்கக்கூடிய பணியை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. எல்லா ஊர்களிலும் இஃப்தார் அப்படிங்கிற திட்டத்தை நம்ம மதினால இருந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருந்தோம். எல்லா ஊர்களிலும் இஃப்தார் அப்படிங்கிற திட்டத்துல இப்ப நேத்து நாங்க போய் முந்தா நேத்து ஷாப்பிங் பண்ணி கொண்டு வந்து 2 லட்சம் ரூபாய்க்கு ஜாமான்களை இறக்கி கொடுத்துருக்கோம். 300 பேருக்கு தொடர்ந்து 30 நாளும் உணவு.
அந்த மளிகை சாமான்கள், அந்த பொருட்கள், அப்புறம் சமைக்கிறதுக்கு நம்ம ஆட்களை நியமிச்சிருக்கோம், அவங்களுக்கான கூலி. அல்ஹம்துலில்லாஹ் நம்ம இஸ்லாமிய பெருமக்களையும் அவற்றுக்கு நியமிச்சு கொடுக்கக்கூடிய கடினப்பட்ட நிலையில இருக்க அவங்களுக்கு ஒரு வேலை கொடுத்துருக்கோம். அதன் வழியாக அவங்களுக்கு ஒரு கடன் இருக்கு, அந்த கடனை அடைச்சு கொடுப்போம் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் சேர்த்து வச்சுதான் இந்த பணிகளை நம்ம தொடங்குறோம். அது போக ஒவ்வொரு ஊர்லயும் இதே மாதிரி செயல்படுறதுக்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு ஊர்ல 300 பேருக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கே 5 லட்சம் ரூபாய் தேவைப்படுது. ஒவ்வொரு ஊர்லயும் 300 பேர், 250 பேர் அப்படின்னா அவங்கவுங்க அங்கங்க கஷ்டப்பட்டு ஃபண்ட்ரைஸ் பண்ணி இந்த பணிகளை செய்யக்கூடிய சுச்சுவேஷன்ல தான் இருக்காங்க. எனவே தாராளமாக இந்த பசியாற்றுவோம் திட்டத்தினுடைய பணிகளுக்கு நீங்கள் வாரி வழங்குங்கள். நோன்பாளிகளுக்கு உணவு, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மற்ற நாட்கள்ல ஒவ்வொரு வாரமும் நம்ம உணவு கொடுக்கக்கூடிய அந்த பணிகள் வந்து எல்லாருக்கும் கொடுப்போம், பசித்தவர்களுக்கு உணவு அப்படிங்கிறதா நம்மளோட கான்செப்ட். ஆனா ரமலான்ல நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா ஊரிலும் இஃப்தார் திட்டம் நோன்பாளிகளுக்கான உணவு திட்டம். எனவே நோன்போடு அல்லாஹ்வை நினைத்து தஸ்பீஹ் தான் சாப்பாடு அப்படின்னு வறுமையை வெளியே சொல்ல முடியாம இருக்கக்கூடிய எத்தனையோ சகோதரிகளை நாங்கள் பார்க்கிறோம். எங்களுக்கு உங்களுடைய இந்த சாப்பாட்டு திட்டத்துல எங்களுக்கு உணவு கொடுத்துருவீங்களா அப்படின்னு வீடு தேடி வந்து கேட்டவர்கள் எத்தனை பேர். நம்ம காதுல அதெல்லாம் வந்து விழுகும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். துவாவோடு கடந்து போறோம். அப்படி வல்ல ரஹ்மானை நினைத்து அல்லாஹ்வின் உதவி எப்போது இறங்கி வரும் அப்படிங்கிற கவலையோட, எத்தனையோ கடன் பிரச்சனையோட, எவ்வளவோ ஏக்கத்தோட, சில பிரச்சனைகளை சொல்ல முடியும், பல பிரச்சனைகளை சொல்ல முடியாது அப்படிங்கிற பல சோதனைகளோடு இருக்கக்கூடிய பல சகோதரிகளை நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். நல்லா லேசாக்கணும், அவங்களுக்கெல்லாம் இந்த உணவு போய் சேரணும் அப்படின்னு நியத்து வைக்கிறோம். அந்த உணவின் வழியாக நம்முடைய துவாவும் அவங்களுடைய கவலைகளும் சரியாகணும் அப்படிங்கிற நம்முடைய துவாவோட தான் அந்த பணிகளை செய்யறோம். நல்லா இந்த பணிகளை எல்லாத்தையும் லேசாக்கி தரணும். அது போக நம்ம சஹாபியா பைத்துல்மால் அப்படின்ற விஷயத்தின் மூலமாக கடந்த வருடம் சில பேருடைய கடன்களை அடைக்கிறதுக்குரிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தா அழகிய கடன் கொடுத்து அதை சில பேருக்கு வந்து பட் அந்த அழகிய கடன் கூட இல்லாம அப்படியே சதக்காவா கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இறைவன் உருவாக்கி தந்தா, சில பேருக்கு வந்து அழகிய கடன் கொடுத்து அவங்கள கடன்ல இருந்து மீட்கக்கூடிய விஷயத்த கடந்த ரமலான்ல தொடங்கணும். இந்த ரமலான்லையும் அதை நீட்டிச்சு அந்த பணிகளை செய்யணும் அப்படின்னு நம்ம நியத்து வைக்கிறோம். கிட்டத்தட்ட போன ரமலான்ல 15ல இருந்து 20 பேருன்னு நினைக்கிறேன் அந்த சகோதரிகளை தேர்ந்தெடுத்து நம்ம செஞ்சோம். இந்த தடவை ஒரு 30 சகோதரிகளுக்காவது நம்ம அந்த பைத்துல் மால் அழகிய கடன் கொடுத்து அந்த விஷயங்கள் அவங்களுடைய பிரச்சனையில இருந்து அவங்களை மீட்டெடுக்கிறதுக்குரிய விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நியத்து வைக்கிறோம்.
இறைவனுடைய கஜானா மிகப்பெரியது. அவனிடத்தில் கேட்டு வாங்கி தரக்கூடிய கருவிகளாக நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா இறைவனுடைய அருட்கொடைகளை நம்மளால நினைச்சே பார்க்க முடியாது. நிச்சயமாக இவற்றிலெல்லாம் நாம் ஒன்றிணைந்து செயல்படுவோம். அல்லாஹ்வுக்கு பிடித்த அழகிய அமல்களை நம்ம செய்வோம். நிச்சயமாக கடினப்பட்ட உடைந்த உள்ளங்களை நினைக்கிற போது பெருகக்கூடிய கண்ணீர் மகத்துவமானதுன்னு நான் நம்புறேன். ஏன்னா நம்முள்ளமும் ஒரு நாள் கடினப்பட்டு இருந்தது, நம்முள்ளமும் ஒரு நாள் கண்ணீரோடு இருந்தது, நம்முள்ளமும் ஒரு நாள் அனாதையாக கிடந்தது, நம்முள்ளமும் ஒரு நாள் உடைந்து நொறுங்கி சுக்கல் சுக்கலாக கிடந்தது. வல்ல ரஹ்மான் அந்த உள்ளத்தை எடுத்து சீர்படுத்தி, அந்த உள்ளத்தை தன்னுடைய அருளால் நிரப்பி, அந்த உள்ளத்தை தன்வசப்படுத்தி கொண்டு தான் நேசிக்கக்கூடிய அந்த உள்ளமாக மாற்றி பலவேறு அத்தாட்சிகளை இறைவன் ஆக்கி தந்தான் என்ற நன்றி உணர்வோடு உடைந்த உள்ளங்களில் நான் இறைவனை பார்க்கிறேன் அப்படிங்கிற பயணமாகத்தான் இந்த ரமலான் பயணத்தை நாம் அணுக இருக்கிறோம். கண்டிப்பாக இறைவன் நம்முடைய கண்ணீரை அறிந்தவன், இந்த கண்ணீருக்குரிய உள்ளத்தை அறிந்தவன். இணைந்திருப்போம், நிறைய கண்ணீரோடு இணைந்திருப்போம். அது ஈமானிய கண்ணீராக இருக்கட்டும். உதட்டில் புன்னகையும் கண்ணில் கண்ணீருமான இந்த ஈமானிய கண்ணீர் ரொம்ப வித்தியாசமானது. நமக்காக நம்ம நினைச்சு அழுகும்போது ரொம்ப பதட்டமாகவும் அந்த முகமே விகாரமாகவும் இருக்கும். ஆனா கருணை கொண்டு அவங்க இப்படி கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு நினைச்சு அழுகும் போது அந்த கண்ணீர் வரும்போது, ஐயோ உங்களுக்கு சாப்பாடு இல்லாம இருக்கே அப்படின்னு நினைச்சு நம்முடைய கண்ணுல கண்ணீர் சுரக்கும் போது நம்முடைய உள்ளம் ஒரு விதமான நம்பிக்கையில இருக்கும். நிச்சயமாக அல்லாஹ் இதுக்கு உதவி செய்வான் அப்படின்னு. அதுக்கு நம்மை நாம் கருவியாக்க நினைக்கிற போது ஒரு அழகான நிம்மதியும் ஒரு புன்னகையுமான அந்த ஈமானிய கண்ணீர் இந்த வித்தியாசமான அனுபவத்தை பெற்றிருக்கும். புன்னகையும் கண்ணீரும் ஒரு சேர இருக்கக்கூடிய இந்த ஈமானிய பொழுதுகள் கருணை நிறைந்ததாக இருக்கட்டும். அதனால இந்த ரமலான்ல இந்த பணிகள்ல நம்ம ஒன்றிணைஞ்சு செயல்பட போறதுல எல்லா புகழும் இறைவனுக்கே. நிச்சயமாக அவன் உள்ளங்களை ஒன்றிணைப்பவன். அதுல எந்த விதமான சந்தேகமற்ற நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்குல்ல, அந்த சந்தேகமற்ற நம்பிக்கையோடு இதை நான் பதிவு செய்யறேன். அவன் வந்து இந்த செயல்களுக்கான உள்ளங்களை நிச்சயமாக ஒன்றிணைப்பவன். நம்ம வந்து இந்த ரமலான் சீரீஸ்ல வானமும் வான்மறையும் அப்படிங்கிறதுலையும் குரானிக் பிளான்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறதுலையும் இந்த செயல்கள்லையும் நல்ல அமல்கள்லையும் ஒன்றிணைஞ்சு நிற்போம். எல்லாரும் எல்லாருக்காகவும் தொழுகையில நினைவு கூர்ந்து எல்லாருக்காகவும் உலகத்துல இருக்க எல்லா முஸ்லிம்களுக்காகவும் நம்ம அல்லாஹ்ட்ட துவா செய்வோம். அவன் பாவங்களை மன்னிக்கட்டும், அவன் கருணையாளன், சூழ்ச்சியாளர்களிடமிருந்தெல்லாம் நம்மளை பாதுகாக்கட்டும், பொறாமைக்காரர்களிடமிருந்து நம்மளை பாதுகாக்கட்டும். நிச்சயமாக அவனுடைய கருணை நேரடி உதவி இருக்கும்போது சிலந்தி வலையை கொண்டு கூட அவன் நம்மளை பாதுகாப்பான்.
நம்ம உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவங்கள ஒரு நாள் நம்ம சொர்க்கத்துல பார்க்க தான் போறோம், அவங்க கையால கௌதர் நீர் தடாகத்துல நீர் அருந்ததான் போறோம் அப்படிங்கிற பெரிய நம்பிக்கையின் அடிப்படையில இந்த ரமலான் பணிகளை நம்ம செய்வோம். வல்ல ரஹ்மான் நபிகளார் மீது கொண்ட நேசம் எவ்வளவு பெரியதுன்னு நம்ம பார்த்தோம். அந்த நேசம் அவருடைய உம்மத்துக்களின் மீதும் அல்லாஹ் பரப்பி வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த வாக்கு சத்தியத்தோடு இந்த ரமலானை அணுகுவோம். Welcome Ramadan, ரமலானை வரவேற்கிறோம். போன ரமலான்ல இருந்த இந்த ரமலான்ல இல்லாத எல்லா முஃமின்களுக்காகவும் நம்ம துவா செய்றோம். அல்லாஹ் நமக்கு அந்த பாக்கியத்தை நீட்டிச்சு தந்திருக்கான் இந்த ரமலானை அடைவதற்கு. கண்ணீரோடு நன்றி செலுத்துவோம். Welcome Ramadan. ரொம்ப சந்தோஷமான கண்ணீரோடு வரவேற்கிறோம். இந்த ரமலான் நமக்கு பாவ மன்னிப்பை பெற்று தரட்டும். இந்த ரமலான் நமக்கு உள்ளத்தை விசாலப்படுத்தி தரட்டும். இந்த ரமலான் நமக்கு உள்ளத்தை தூய்மைப்படுத்தி தரட்டும். இந்த ரமலான் நமக்கு உயர்ந்த பண்புகளை தரட்டும். இந்த ரமலான் நாம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாம் சென்று சேருவதற்குரிய பாக்கியங்களை பெற்று தரட்டும். இந்த ரமலான் உயர்ந்த சஹாபிய பெண்மணிகளைப் போல நாம் வாழ்வதற்குரிய வழிவகைகளை நமக்கு பெற்றுத்தரட்டும். இந்த ரமலான் ஈருலக வெற்றியையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ரமலானாக இருக்கட்டும். இந்த ரமலான் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டவர்களுக்கும் இறைவன் மீது கொண்ட பாசத்தால் நாம் சேவையாற்றுவதற்கு பெறக்கூடிய பாக்கியத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ரமலானாக இருக்கட்டும். இந்த ரமலான் நம் மண்ணறையை வெளிச்சமாக்கக்கூடிய ரமலானாக இருக்கட்டும். இந்த ரமலான் நம்முடைய மண்ணறைகளை எல்லாம் விசாலப்படுத்தக்கூடிய ரமலானாக இருக்கட்டும். இந்த ரமலான் நாம் கௌசர் நீர் தடாகத்தில் நபிகளார் கையால் நாம் நீரருந்துவதற்கான பாக்கியம் உருவாக்கக்கூடிய ரமலானாக இருக்கட்டும். இந்த ரமலான் நாம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைவதற்காக நிரந்தர பாக்கியத்தை பெறுவதற்கான ரமலானாக இருக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். வல்ல ரஹ்மான் இந்த துவாக்களை கபூல் செய்து தருவானாக. எல்லாரும் சேர்ந்து துவா செய்வோம். நிச்சயமாக இறைவன் கருணையாளன். இந்த ரமலான்ல ஈமானிய கண்ணீரோடு இணைந்திருப்போம். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.